வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன்சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் 13. ஓம் கவிராஜ பதையே நமோ நம. கவிராஜ பதையே நமோ நம என்ற அடிக்கு கவிஞர்களுக்குள்ளே சிறந்து விளங்குகின்ற தலைமை கவிஞராக இருக்கக்கூடிய குகப்பெருமானுக்கு வணக்கம் என்று பொருள் அமைகின்றது. கவிஞர்களில் இருவகை. மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகியல் பொருள்களை குறித்து பாடும் கவிஞர்கள் ஒரு வகையினர். ஆனால் புன்பொருள் குறித்து பாடாது நன்பொருள் குறித்து பாடுபவர்கள் தெய்வக் கவிஞர்கள் என்று போற்றப்படுபவர்கள். இத்தகைய தெய்வக் கவிஞர்களுக்கெல்லாம் பாட்டுடை தலைவனாக விளங்குபவன் நம்முடைய குகப்பெருமான். இந்த தலை சிறந்த பொருளை குறித்து பாடிய தமிழ் பெரும் கவிஞர்கள் முருகப்பெருமானின் அருள் பெற்ற அருட்கவிஞர்கள் என்று போற்றப்படுகின்றார்கள். அவர்கள் அகத்தியர், நக்கீரர், கபிலர், பரணர், இளவெயினார், நல்லந்துவனார், குன்றம்பூதனார், கேசவனார், நல்லசியார், நப்பண்ணனார், நல் அச்சுதனார், கல்லாடனார், ஔவையார், கச்சியப்ப சிவாச்சாரியார், கோனேரியப்பர், பொய்யாமொழி புலவர், ஞானவரோதயர், நிரம்ப அழகிய தேசிகர், சேரை கவிராச பிள்ளை, குமரகுருபரர், சிவப்பிரகாச சுவாமிகள், திரு ஞானசம்பந்த தேசிகர், சம்பந்த சரணாலயர், மார்க்க சகாய தேவர், குணசீலர், அந்த கவிர் வீரராகவர், சிதம்பர சுவாமிகள், சிற்றம்பல நாடிகள், வென்றிமாலை கவிராயர், பகழிக்கூத்தர், பாலசுப்பிரமணிய கவிராயர், வைத்தியநாத தேசிகர், சுவாமிநாத தேசிகர், விசயகிரி வேலச்சின்னோவையன், வேதாந்த சுப்பிரமணிய பிள்ளை, மேலகரம் பண்டார கவிராயர், சிவஞான தேசிகர், கச்சியப்ப முனிவர், தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர், காஞ்சி சிதம்பர முனிவர், செங்கோடை கவிராச பண்டாரத்தையா, கந்தப்ப தேசிகர் முதலானவர்கள் அருட்கவிஞர்களாக போற்றப்படுபவர்கள். இவர்களுக்கும் தலைவன் கவிராஜபதி நம்முடைய கந்தப்பெருமான். இவர்கள் கவிராசர்களின் கவியாற்றல் அனைத்தும் ஒரு வடிவு கொண்டு இதுவரைக்கும் நாம் பார்த்த இந்த அருட்கவிஞர்கள் எல்லோருமே சேர்ந்து ஒரு வடிவம் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வடிவு கொண்டு தோன்றியது போல் அருணைத்தலத்தில் திருவதாரம் செய்தவர்தான் அருணகிரிநாத பெருமான். சத்தமிகுத்த சித்தி திருப்புகழ் அருளிய கம்பீர தமிழ் நாயகர் அவர். அற்புத திருப்புகழ் தேனூர ஓதி எத்திசை புறத்தினும் ஏடேவு ராஜதத்தினை பெற்ற பீடுமிக்க பெருங்கவிஞர் அருணகிரி பெருமாளே. சித்திர தமிழால் சித்தி தரும் செவ்வேல் பரமனை பாடிய அருணகிரிநாத சுவாமிகள் கவிராசர். அவர் ஒரு கவிராசர். அவரை ஆட்கொண்டு அருளிய தலைவன் ஆறுமுகப் பெருமான். எனவே அவரே கவிராஜபதி. அதனால தான் இந்த அடியில் ஓம் கவிராஜ பதையே நமோ நம என்று பாடி அருள்கின்றார்.
உபயகுல தீபதுங்க விருது கவி ராஜசிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே கனற்புனலில் கனத்த சொலை பதித்தெழுதி புகட்ட திரர் கவிராசா என்றெல்லாம் அருணகிரிநாத சுவாமிகள் கவிஞர்களுக்கும் கவிஞராக இருக்கக்கூடியவன் கந்தப்பெருமான் என்று திருப்புகழிலே பாடுகின்றார். செந்தமிழ்ச் சீர்களுக்கு நாதன் செவ்வேல் பெருமான் என்பார் அருணகிரியார். கந்தர் அந்தாதியில் இந்த சீர்களால் உருவாகின்ற பாட்டுக்கள் எத்தனை வகை உண்டோ அத்தனை வகை கவிகளுக்கும் தலைவன் குகநாயகன். இத்துணை கவி வகைகளாகவும் சீர்களாகவும் விளங்குவதால் அருணகிரியார் கவிஞர் உசாத்துணை பெருமாளே என்று பெருமானை அழைக்கின்றார். கவிகள் என்ற சொல்லுக்கு ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், கவி என்று பொருள். கவி என்ற சொல்லுக்கு வெகு தூரம் கடந்து செல்லும் நோக்கத்தை உடையவன், எல்லாவற்றையும் கண்டு அறிந்தவன், வியாக்கரணம் முதலான சாத்திரங்களையும் வேதங்களையும் எல்லோருக்கும் முன்னின்று உணர்த்தும் சூரிய பகவான், சென்றவையான எல்லா நிகழ்ச்சிகளையும் நன்கு அறிந்தவன், அதாவது முற்றும் உணர்ந்தவன், தன்னை அறிந்தவனை எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு ஞானியாக செய்து வைக்கும் பரமாத்மா. இவ்வாறெல்லாம் விளங்குகின்ற கவிராஜனாகிய பதி அல்லது கவி ராஜர்க்கு பதி, கருணை மேருவாக திகழும் கந்த பெருமானே. எனவே ஓம் கவிராஜ பதையே நமோ நம என்ற சொல்லுக்கு கவிஞர்களுக்கெல்லாம், அருட்கவிஞர்களுக்கெல்லாம் கவிஞராக, தலைவராக, பதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவருடைய திருவடிகளுக்கு வணக்கம் என்ற இந்த அடி நமக்கு விளக்குகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.